அனைவருக்கும் வணக்கம். புற்றுநோய்க்கு காரணமாகுமா இறைச்சி? மனித இனத்தை அச்சுறுத்தும் நோய்களில் முக்கியமானது புற்றுநோய். அதிலும் குடல் புற்றுநோய் அபாயகரமானது. உலக அளவில் குடல் புற்றுநோயால் ஏற்படும் மரணங்கள் மிக அதிகம். இதை தடுப்பதற்கான வழிகளை விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ந்து வருகிறார்கள். சமீபத்தில் அதாவது சிவப்பு இறைச்சியை அளவுக்கு அதிகமாக உண்பது குடல் புற்றுநோய் ஏற்பட வழிவகுக்கும் என ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இந்த சிவப்பு இறைச்சி எதுலலாம் இருக்கு அப்படின்னா ஆடு, பன்றி, மாடு இதுல எல்லாமே இந்த சிவப்பு இறைச்சி இருக்கு. இதனை வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம உட்கொள்றதுனால நமக்கு நிறைய விதத்தில் பாதிப்புகள் இருக்குது. இந்த இறைச்சியெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லை, சாப்பிடலாம், ஆனால் லிமிட்டாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக இது வந்து சாப்பிடக்கூடாது. இதில் இரும்பு சத்து எல்லாமே அதிகமாகவே இருக்குது, உடலுக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இரும்பு சத்து அதிகமாக சேரும்போது டெலோமெரஸ் நாங்கள் கொடுத்துருக்கேன், டெலோமெரஸ் அதோடைய உற்பத்தியை வந்து அதிகமாக்கும். இது வந்து புற்றுநோய்க்கு காரணமாக இருக்கும். இந்த புற்றுநோயை அதிகமாகிறதுக்கும் இந்த டெலோமெரஸ் அப்படின்றது வந்து காரணமாக இருக்குது. அதனால் அளவுக்கு அதிகமாக இறைச்சியை சாப்பிடாம லிமிட்டாக எடுத்துக்கோங்க. காய்கறி, பழங்கள், பால் இதில் வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். இந்த சிவப்பு இறைச்சியை பயன்பாட்டை குறைச்சிட்டு இதுக்கு பதில் பால், காய்கறி, பழங்கள் இதை எடுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு மருத்துவர்களும் வந்து கூறியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மீட்டை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். சுத்தம்பரா இல்லை, லிமிட்டாக எடுத்துப்போம். ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம்.